இந்த நாக்கு தான் உங்களுடைய சொர்க்கத்தையும் நரகத்தையும் முடிவு செய்ய போகுதுன்றது உங்களுக்கு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு நபர் தன்னுடைய நாவை பயன்படுத்தி ரொம்ப சாதாரண ஒரு வார்த்தையை பேசுவாரு. அந்த வார்த்தை சம்பந்தமா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை என்பதாக நினைப்பாரு. ஆனா அந்த சின்ன வார்த்தையின் மூலமாக அவர் சுவனமே செல்வார் என்பதாக நபியர்கள் சொல்லிட்டு, அதே ஹதீஸ்ல ஒரு நபர் ஒரு சாதாரண வார்த்தையை பேசுவாரு, இதெல்லாம் ஒரு பெரிய வார்த்தையே இல்லை என்பதாக நினைப்பாரு. அந்த சின்ன வார்த்தை தான் அவரை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக நபிகள் சொன்னாங்க. இன்னைக்கு நம்முடைய அன்றாட வாழ்வுல மத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப ஈஸியா பேசிட்டு போயிடுறோம். மத்தவங்களுக்கு பின்னால் ரொம்ப மோசமான வார்த்தைகளையும் ஈஸியா பேசிட்டு போயிடுறோம். இது எல்லாமே பண்றது தானே, இது எல்லாரும் பேசுறது தானே. ஒருத்தவங்க நம்மள்ட்ட இன்னொருத்தவங்களை பத்தி பத்து வார்த்தை குறையா பேசினா அந்த நேரத்துல நாம ஒண்ணுமே பேசாம இருக்கிறதுன்றது அபூர்வமான காரியமா போயிருச்சு. பத்து வார்த்தைகள் தப்பா சொன்னாங்களா, நாம இருபது வார்த்தைகள் இன்னும் அவங்கள பத்தி தப்பா பேசதான் முன் வரோமே தவிர அவங்கள பத்தி நல்லது சொல்லணும்ன்ற ஒரு எண்ணம் கூட நம்முடைய உள்ளத்துல ஏற்படுறதே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. நன்மையான விஷயங்கள்ல ரொம்ப சாதாரணமான ஒரு செயல், ஒரு சாதாரணமான வார்த்தையை கூட அற்பமாக நினைச்சிடாதீங்க. சின்ன சின்ன நன்மைகள் கூட நாம சொர்க்கம் போவதற்கு காரணமாக அமையும் என்பதாக நபிகள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியிலையுமே அவேர்னஸோட நாம இருக்கணும். நாம என்ன செய்யறோம், என்ன பேசுறோம், நம்முடைய மறு வாழ்விற்கான ஒரு முதலீடு என்பதை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. நம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் எழுதப்படுது. அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே அவேர்னஸோட இந்த லைஃபை வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக.